Hi friends, welcome to Valli Aruna's kitchen. நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, எந்த டிஷ்ஷஸும் பார்க்க போகிறதில்ல. லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் ஒரு க beach உக்கு வந்து போயிருந்தோம். போகிற வழியில் திருமுல்லை வாசல் அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த மாதிரி துறைமுகம் மாதிரி இருந்தது. அங்கே வந்து போட்டெல்லாம் வந்து மீன் பிடிக்க போகுது, வருது. வந்து ஃப்ரெஷ் மீன் வந்து அங்கேருந்து கிடைக்குமா, அங்கேருந்து தான் எல்லா இடத்துக்கும் வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் வந்து இறங்கி போனோம். அன்றைக்கி வந்து சாட்டர்டே நாங்கள் போனோம் அன்றைக்கி. அப்போ தான் ஒரு போட்டு வந்து போனது. ஆல்ரெடி வந்து இறங்குன மீனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது வந்து முள் வாழை அப்படின்னு சொன்னாங்க, முள் வாழைன்னு சொன்னாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் பட் வந்து இது நாங்கள் வாங்கலை இந்த மீனை, எப்படி முள் வாழைன்னு சொல்கிறதுனால முள் நிறையா இருக்குன்ட்டு வாங்கலை. இந்த மாதிரி வெயிட் போட்டு போட்டு அப்படியே வந்து வேனில் ஏற்றி அனுப்பிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் சரின்ட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் வந்து பழையாறு கூழையாறு அப்படிங்கிற அந்த கூழையாறு கடற்கரை அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள், அங்கே தான் போகணுன்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். ஆனால் இந்த கடற்கரை அந்த வழியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போனோன்னே எதுவுமே அந்த மக்கள் வந்து நடமாட்டம் வந்து அங்கே இல்லைங்க, வந்து ஒரு ஆபத்துக்குரிய பகுதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதோட பேரலல் ரோட்டுக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கோம். அந்த பேரலல் ரோட்டில் வந்து உள்ளே போய் இந்த மாதிரி முந்திரி காடெல்லாம் இருந்துச்சு. அப்படியே போகிற வழியில் அப்படியே போயிட்டு இதில் வந்து ஒரு தெருவில் வந்து வீடெல்லாம் இருக்குது நிறையா, ஒரு பத்து வீடு, ரெண்டு பக்கமும் வந்து ஒரு தெரு இருக்குது, அதில் வீடெல்லாம் இருக்குது. இந்த வீடு முடிகிற ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த beach வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது, ரொம்ப அமைதியாக. நம்ம வந்து அந்த beach பார்க்காம நீங்கள் வந்து அந்த savukku kaduன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சைடு வந்து பாருங்கள், அந்த பில்டிங் வந்து வீடு முடிஞ்சோடனே அந்த ஆரம்பிச்சிச்சு வந்துருச்சு பாருங்கள் beach. இந்த சைடு வந்து ஃபுல்லாக அந்த savukku thoppu வந்து இருந்தது. அது முடிஞ்சோன்னே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை, நிறைய போட் இருந்தது. இங்கேயும் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீனெல்லாம் வந்து பிடிப்பாங்களாம், நிறையா வந்து வாங்கிட்டு போவாங்களாம். நாங்கள் அன்றைக்கி போன அன்றைக்கி அங்கே லோக்கலில் ஏதோ அன்றைக்கி சனிக்கிழமை மட்டும் தடை பண்ணியிருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிடிப்போம், நாளைக்கு பிடிப்போம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுக்காக நம்ம இன்னொரு தடவை போக முடியாது. இது பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் வந்து லஞ்செலாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கேயே சாப்பிட்டுட்டு கார் அங்கே பார்க் பண்ணிவிட்டு ஒரு சிமெண்ட் ரோடு இருந்தது, ரெண்டு பக்கமும் மரமாக வந்து நல்லா இருந்துச்சு. இதை மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொடைக்கானல் போன மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. எல்லாம் விளையாடுறதுக்கு டென்னிக்காயிட்டு பாலெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. நாங்கள் எல்லாம் அங்கே விளையாண்டோம். அதுக்கப்புறம் beach உக்கு பார்த்திங்கன்னா ஒரு வெயில் தாளை விட்டு ஒரு நாலரை மணி போல் beach உக்கு போயிட்டோம். நல்லா ஒரு ஆறு மணி வரைக்குமே வந்து நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி அமைதியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்க போட்டெல்லாம் வந்து இன்றைக்கி பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு ஜீப்பு வச்சு கயிறு கட்டி இழுத்துட்டு போகிறாங்க பாருங்கள். இது மாதிரி ரெண்டு மூணு போட்டு வந்து இழுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த மாதிரி கயிறு கட்டி அந்த ஜீப் வந்து போகுது. பின்னாடி இருந்து தள்ளி விட்டு அந்த போட்டெல்லாம் வந்து கரைக்கு கொண்டு போனாங்க. அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப அமைதியாக இருந்தது. சூப்பராக விளையாடுறதுக்கு நல்லா இருந்துச்சு. பாருங்கள், கொஞ்சம் நல்லா சாயங்காலம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரும் அந்த இந்த கடல் சிப்பி இருக்கு இல்லையா, அது அப்படியே கரையில் ஒடியாது, அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு நம்ம பிடிக்கிற மாதிரி இருக்குது. நிறைய நிறைய பசங்க பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டு நாங்கள் வாங்கினோம். அப்புறம் நாங்களுமே கடற்கரை ஓரமாக இருந்ததில் வந்து பிடிச்சோம். நிறைய சிப்பி வந்து பிடிச்சோம். அதை வந்து சிப்பி வந்து எப்படி க்ளீன் பண்ணணும், அதை எப்படி சமைக்கணும், அதில் வந்து நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவாக போடுறேன். இங்கேருந்து அப்படியே லாங்கில் அந்த savukku thoppu வந்து அப்படியே வந்து ஒரு வியூ வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்திருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அமைதியாக. முடிஞ்சால் நீங்களும் போயிட்டு வாங்க. Thanks for வாட்சிங். Thank you.